பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, மத்திய பாசிச பிஜேபி அரசு கொண்டு வர வேண்டும் என்று முனைப்போடு அறிவித்திருக்கின்ற பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறோம் என்கின்ற கோஷத்தோடு அந்த கண்டனத்தை பதிவு செய்வதற்காக இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழகெங்கும் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு சென்னையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை சிறப்பிப்பதற்காக நம்மோடு இணைந்து இங்கே வருகை தந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்தரிதாஸ் அவர்களையும், அன்பிற்கினிய தோழர் மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களையும், அன்பு தோழர் மூத்த பத்திரிகையாளர் TSS மணி அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கின்ற ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஏனைய பொறுப்பாளர்களையும் தாய்மார்களையும் அன்பு சகோதரர்களையும் வாழ்த்தி அவர்களுக்கு நான் சலாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, தேர்தல் வருகிற நேரங்களிலெல்லாம் இவர்கள் இந்த நாட்டை சிதைப்பதற்கு, இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கின்ற அனைத்து செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் நீண்ட காலமாக அவர்களாலே சொல்லப்பட்டு வருகிற RSS சித்தாந்தத்தில் ஒன்றாக இருக்கிற பொது சிவில் சட்டம் என்பதை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். தோழர் TSS மணி அவர்கள் சொல்லுகிற நேரத்தில் அதை அறிவித்தவர்கள் வரப்போகின்ற மழைக்கால கூட்டத்தொடரிலே அது விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ளவில்லை என்பதையும் இங்கே பதிவு செய்து விட்டு சென்றார். ஏறக்குறைய 50,000 பதிவுகள், பொது சிவில் சட்டத்தை பற்றிய பதிவுகளை இன்றைக்கு சட்ட வாரியம் பெற்றிருக்கிறது.
இவர்கள் இந்த பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் என்று சொல்கிற நேரத்தில் எல்லாம் ஒன்றை அவர்கள் குறிப்பிடுவார்கள். எதை சொல்லுவார்கள் என்றால், முஸ்லிம்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை செய்கிறார்கள், அவர்கள் 4 திருமணம் வரை செய்து கொள்ள முடியும். என்னமோ எல்லோரும் இங்கே 4 திருமணம் செய்து கொண்டவர்களைப் போல முஸ்லீமாக பிறந்து விட்டால் அவனெல்லாம் 4 திருமணங்களை செய்கிறவனாக இவர்கள் கருதுகிறார்கள், அப்படி சொல்லுகிறார்கள். அன்பு சகோதரர்களே, கடந்த 10ஆம் தேதி இந்து தமிழ் பத்திரிகையிலே ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கிறது. அது யார் அனுப்பியிருக்கிறார்கள் என்றால், International Institute for Population Science என்கிற அந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் என்ன, யாருடையது? 1956 டாட்டாவும் மத்திய அரசும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு நிறுவனம். அது 1984 சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டது. அந்த நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நடத்தினார்கள். அதை IIPS என்று சொல்லுவார்கள். அவர்கள் ஆய்வு நடத்தியவர்கள் அந்த பேராசிரியர்கள் யார் யார் என்றால், அதிலே ஒருவர் கூட முஸ்லீம் அல்ல. ஹரிஹர் சாஹி, ஆர் நாகராஜன், சைத்தாலி மண்டல், இந்த மூவரும் ஆய்வு நடத்தினார்கள். அவர்களுடைய ஆய்வு என்ன? 2019 முதல் 2021 வரை திருமணம் ஆன பெண்களிடத்திலே ஆய்வு நடத்தினார்கள். ஆய்வின் முடிவை சொல்லுகிறார்கள், இன்றைக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்திருக்கிறவர்கள் முதல் நிலையிலே இருப்பவர்கள் கிறித்தவர்கள், முஸ்லிம்கள் அல்ல. அதுவும் எவ்வளவு? 2.1 விழுக்காடு. அடுத்த நிலையிலே 1.9 விழுக்காடில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, 1.3 விழுக்காட்டில் இந்துக்கள் இருக்கிறார்கள். 2 திருமணங்கள் செய்வது இந்துக்களுக்கு தடை செய்யப்பட்டது. முஸ்லீம் அது குற்றம் அல்ல. 1.9 விழுக்காடு முஸ்லீம்கள் திருமணம் செய்திருக்கிறார்கள் என்றால் அது இந்திய சட்ட பிரகாரம் குற்றமில்லை. ஆனால் 1.3 விழுக்காடு இந்து சகோதரர்கள் செய்திருக்கிறார்கள். அது குற்றமாக கருதப்பட வேண்டும் அல்லவா? அது மட்டுமல்ல, அந்த ஆய்விலே இவர்கள் 2006 முதல் 2021 வரையில் படிப்படியாக குறைந்து வருகிறது இந்த விகிதாச்சாரம், இது எண்ணிக்கை. ஆனால் பஞ்சாப், சண்டிகர், டெல்லி, ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், மேகாலயா, திரிபுரா, மகாராஷ்டிரா மற்றும் புதுச்சேரியில் பலதார மணம் குறையவில்லை, குறையவில்லை. வடகிழக்கு மாநிலங்களிலே வடகிழக்கு தென் மாநிலங்கள் மற்றும் சிக்கிம் அதிகமாக உள்ளன. தென் மாநிலத்தில் தெலுங்கானாவில் 2.9 விழுக்காடு, கர்நாடகத்தில் 2.4 விழுக்காடு, புதுச்சேரியில் 2.4 விழுக்காடு, தமிழ்நாட்டில் 2 விழுக்காடு. இவர்களில் பெரும்பான்மையோர் இந்துக்களே. இது சொல்வது யாரு? ஹைதர் அலி அல்ல. இதை சொல்பவர் திருமுருகன் காந்தி அல்ல. IIPS என்கிற இந்திய அரசினுடைய நிறுவனம் நிகர்நிலை பல்கலைக்கழகம் சொல்லுகிறது. இன்னொன்றையும் சொல்லுகிறது, 100 விழுக்காடு இருக்கிற லட்சத்தீவில் கேட்கலையம்மா, 100 விழுக்காடு முஸ்லிம்களே இருக்கிற லட்சத்தீவில் 0.5 விழுக்காடு பேர்தான் ஒன்றுக்கு மேல் திருமணம் செய்திருக்கிறார்கள். காஷ்மீரத்திலே 95 விழுக்காடு முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய காஷ்மீரகத்திலே 0.4 விழுக்காடு தான் திருமணம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? முஸ்லிம்கள் அதிகமாக திருமணம் செய்கிறார்கள், அதுதான் பொது சிவில் சட்டம். அப்ப இந்த சட்டங்கள் எல்லாம் என்ன வாய்த்து? முதலிலே கூட சொன்னார்கள், இந்தியா என்பது ஒரு நாடு, இந்தியாவில் எங்கே வேண்டுமானாலும் முடிச்சிடறது.
முதல்ல உங்களை தான் கூப்பிட்டோம், நீங்கள் ஊரில் இல்லை.
ஆமா, நான் வெளியூர் சொன்னாங்க.
நல்லா இருந்தாங்க, அருமையாக.
இவர்கள் என்ன சொன்னார்கள்? காஷ்மீரகத்திலே ஒரு தமிழ்நாட்டுக்காரன் அல்லது ஆந்திராவை சேர்ந்தவன் நிலம் வாங்க முடியுமா? 370 தடுக்கிறது, ஆகவே அதை நாங்கள் ரத்து செய்ய போகிறோம் என்று ரத்து செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு ரஞ்சன் கோகா என்கிற அயோக்கியர்கள் அங்கே நீதிமன்றத்தில் இருக்கிற வரை அது விசாரிக்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு அது திங்கட்கிழமையில இருந்து தொடர்ந்து விசாரிக்கப்படும் என்று மத்திய அதாவது உச்ச நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அதே 370ற்கு உரிய சட்டத்தை போல் வடகிழக்கு மாநிலங்களிலே 371 என்று இருக்கிறது. அங்கேயும் யாரும் நிலம் வாங்க முடியாது. அருணாச்சல பிரதேசத்திற்கு இப்ப காஷ்மீரத்துக்கு நீங்க போனா போயிட்டு வந்துடலாம். காதர்பாய் கூட சொன்னார் நான் போயிட்டு வந்தேன்னு. ஆனால் அருணாச்சல பிரதேசத்திற்கும் இன்றைக்கு மணிப்பூரிலே சண்டை நடந்து கொண்டிருக்கிறது, கொளுத்தி கொண்டிருக்கிறார்களே, அங்கேயும் நாம் யாரும் முன்னெடுத்து இன்றி செல்ல முடியாது. நாகாலாந்தில் இருக்கிறவன் வருமான வரியை செலுத்த முடியாது, செலுத்த வேண்டியது அவசியம் இல்லை. இவர்கள் தான் முஸ்லிம்களை முன்னிறுத்துகிறார்கள். ஆகவே இவர்களுடைய பூச்சாண்டிகள் எல்லாம் வருகிற தேர்தலை முன்னிறுத்தி இந்தியாவிலே ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த கலவரத்திலே இந்துக்களும் முஸ்லீம்களும் அடித்துக் கொள்ள வேண்டும். அந்த கலவரத்தின் மூலமாய் நாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர்கள் மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது நடக்காது. மோடியை வீட்டுக்கு அனுப்புகிற அந்த நல்ல நாளை எதிர்பார்த்துக் கொண்டு மக்கள் இருக்கிறார்கள். ஆகவேதான் இவர்கள் பொது சிவில் சட்டம் கொண்டு வரட்டும். நான் என் மனைவியை தலாக் சொல்கிறேன் என்றால் நான் பொது சிவில் சட்டத்துக்குள்ளே நீ சொன்னால் கோர்ட்டுக்கு வா என்றால் என் மனைவியும் நானும் வந்தால்தான் அங்கே பிரச்சனை.
எங்கள் வீட்டுக்குள்ளேயே முடித்துக் கொண்டால் என் சொத்தை நானே என்னுடைய பிள்ளைகளும் இஸ்லாம் சொல்லிய சரியத் பிரகாரம் நாங்கள் தீர்த்து கொண்டால் நீ எதையும் புடுங்க முடியாது என்பதை மோடிக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் இந்த பொது சிவில் சட்டம், CAA, NRC, ஹிஜாப், மாட்டுக்கறி இவைகளை எல்லாம் காட்டி எங்களை நீங்கள் பயமுறுத்த வேண்டாம். நாங்கள் அமைதியாக இருக்கிறோம், எங்களை அமைதியாக இருக்க விடுங்கள் என்று எச்சரித்து விடுகிறேன். நன்றி.
இறுதியாக மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் டாக்டர் இஸ்மாயில் அவர்கள் நன்றி சொல்வார்கள்.
சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆச்சு, தொழுவேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பொது சிவில் சட்டம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் மற்றும் மேடை ஏறி பேசிய அனைத்து உள்ளங்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், உளவுத்துறை அதிகாரிகளுக்கும், இந்த மேடை மற்றும் மைக் அமைத்து கொடுத்த நெல்லை சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, டைம் இல்லையே.
சுபானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ரொம்ப நன்றி தோழர்.
மைசூர் இல்லை தோழர், நான் தாமதமாக வந்துட்டேன்.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட தான் கேட்குறாங்க.
லைட்டிங் முன்ன ஃபேஸ் மறைக்காதீங்க.